ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் வேலைக்கு ரெடி ஆகிட்ருப்பீங்க. நானும் ரெடி ஆகிட்டுங்க. இப்போ வேலைக்கு கிளம்போன்னு. பா பாப்பா பார்த்தீங்கன்னா ஊரில் இருக்கிறாங்க. இன்றைக்கி சாயந்தரம் தான் போகணும், நம்ம போய் கூட்டிகிட்டு வரோன்னு. நேற்று ஃபோன் பண்ணாங்க, நான் வரலைன்னேன். இல்லை இப்போ கண்டிப்பாக வாங்க அப்படின்னாங்க. நீங்கள் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகி போச்சு திங்கக்கிழமைன்னு நினைக்கிறேன். இப்போ எங்கள் சின்ன பாப்பாவுக்கு அஞ்சாந்தேதி தான் ஓப்பன் சொன்னாங்க, தனியார் ஸ்கூலு. அதனால் போய் நாளைக்கு போய் ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு வரோன்னு. எங்கள் பாப்பா போட்டால், பெரிய பாப்பா போட்டால் வேணால் அது இதில் வந்திருக்குதுங்க. ஸ்கூலில் தேடு தேடாக வந்திருக்குறாங்க டென்த்தில். அது போட்டால் பார்த்தேங்க, ரொம்ப சந்தோஷம். எப்போ ஃபஸ்ட்டு மார்க்கு பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்கூல்லேயே நானூற்றி எண்பது, அப்புறம் அடுத்தது நானூற்றி நானூற்றி எழுவத்தாறு, அதுக்கப்புறம் நானூற்றி எழுவத்தி மூணு. எங்கள் பாப்பா தேடாக வந்திருக்காங்க. போட்டால் வந்ததே ரொம்ப சந்தோஷங்க. ஸ்கூல்லையே தேடு பார்த்துக்குங்க. போயிட்டுருக்குங்க. இப்போ நம்ம ரெடி ஆகிட்டோம். இதாக பார்த்திங்கன்னா யூனிஃபார்ம், முதல்ல நான் வேலை செஞ்ச யூனிஃபார்மு. இது இதை போட்டு போகிறேங்க. நீ கிளம்போணுன்னு கிளம்பிட்டு சாயந்தரமாக ஊருக்கு கிளம்போணுங்க. இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.